ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்த பவானிசாகர் வனச்சரகத்திற்கு உட்பட்ட தொட்டகோம்பை வனப்பகுதியில் அமைந்துள்ள கோவிலுக்கு செல்வதற்காக வனத்துறையினர் ஐம்பது ரூபாய் டோக்கன் கொடுத்துவிட்டு லஞ்சமாக ஐநூறு ரூபாய் வசூலிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில், இது குறித்த வீடியோ காட்சி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதிக்கு உட்பட்ட பவானிசாகர் வனச்சரகத்தில் அமைந்துள்ள தொட்டக்கோம்பை மாரியம்மன் கோவிலுக்கு நான்கு சக்கர வாகனத்தில் வந்த இருவரிடம் காராட்சிக்கொரை சோதனை சாவடி வழியாக செல்வதற்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிப்பதற்கு பதிலாக கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என லஞ்சம் வாங்கிய பெண் ஊழியரின் வீடியோ மற்றும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து பவானிசாகர் வனத்துறையினர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில், இதுகுறித்து பவானிசாகர் வனச்சரகர் சதாம் ஹுசேன் விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார்.
ஜிபேல இல்லை. எவ்வளோ? எவ்வளோ? ம்.
இதுக்கு லீவுங்கிறதால வந்துட்டா.
லீவு.